எல்லாத்தையும் அல்லாஹ் விதியில நிர்ணயம் செய்து திட்டமிட்டு அப்படித்தான் படைத்திருக்கிறான், எழுதியிருக்கிறான். மாஷா அல்லாஹு கான வமா லம் யஷா லம் யகுன். அல்லாஹ் எதை நாடுவானோ அது நடக்கும், அல்லாஹ் எதை நாட மாட்டானோ அது நடக்காது. முடிஞ்சு. உங்க புள்ள டாக்டர்னா டாக்டர் தாம்மா, இன்ஜினியர்னா இன்ஜினியர் தான். நீங்க குட்டிக்கரணம் போடுறதுனால நடக்க போறது ஒண்ணும் கிடையாது. விதியை மீறி நாம் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பருக்கையிலும் அல்லாஹ் நம்முடைய பேரை எழுதி இருக்கிறான். லன் தமூத நஃப்சுன் ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்கஹா. தனது உணவை முழுமையாக சாப்பிட்டு முடிக்காத வரை எந்த ஆத்மாவும் மரணிக்காது. என்னங்க, நம்ம சாப்பாட பயப்படாது. நம்ம சாப்பாடை நம்ம தாங்க சாப்பிடுவோம், யாரும் சாப்பிட